அந்த பையன் வந்து லவ் பண்ணாலும் நம்ம வீட்டு பொண்ணுக்கு எங்க போச்சு புத்தி?
ஆமா, புத்தி நல்லா இருக்கிறதுனாலதான் காதல் வருது.
இப்ப சுபாஷினி அவங்க ஒரு வீடியோ, அவங்க வந்து அம்மா அப்பாவை காப்பாத்துறாங்க.
அவன் தப்பு செய்யலைன்னா அவன் நீதிமன்றத்துல போய் நான் தப்பு செய்யலைன்னு நிறுவிட்டு வெளியில வந்துக்கட்டும். அதை ஏன் நீ இங்கேயே செய்யற? உனக்கு எப்படி தெரியும் அது? நாங்க ஒரு சாதி மறுப்பு திருமணம் திருப்பூர்ல பண்ணி வச்சோம். சம்பந்தமே இல்லாம ஒரு சாதி சங்கம், அவங்க ஒரு முந்நூறு பேர் வந்து அந்த குடும்பத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த சங்கத்துக்கு அங்க என்ன வேலை? யார வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிற உரிமை சட்டத்திலேயே இருக்கு.
எங்க வீட்டு பொண்ணு நீ கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குன்னா, உன்னை வெட்டுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னே பேசுறாங்க. வள்ளி கும்மியில் அப்பெல்லாம் வந்து சத்தியம் வாங்குறாங்க.
சாதிக்கு தடையா காதல் இருக்கு. இறந்தவரோட உடலை வச்சு போராடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆஹ் ஏன்னா எந்த மாதிரி வேணாலும் ஆஹ் அரசு இதை கொண்டு போகும். இந்த வழக்கை இல்லாம ஆக்குறதுக்கு முதல்வர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு சொல்லியிருந்தார். இப்ப இது போன்ற படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை. அப்ப ஆணவ படுகொலைன்ற வார்த்தையை கூட அவர்னால சொல்ல முடியல. எஸ்சி எஸ்டி ஆக்டே போதுமானது அப்படின்னு சொல்றாரு. அப்ப எது உங்களை தடுக்குது?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தோழர் கௌசல்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி உங்கள் மீதும் சங்கர் மீதும் ஒரு கடுமையான தாக்குதலை சாதி வெறியர்கள் நடத்தியிருந்தாங்க. அந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் தான் ஒரு அது வெளியே வர்றதுக்கான முக்கியமான காரணமாக இருந்தது. நான் அப்போ நக்கீரனில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருந்த வீடியோஸு, நீங்கள் ஆம்புலன்ஸில் சங்கர் கூட போன வீடியோஸு, அதெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியை, ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. அதுக்கு முன்பாக தான் இளவரசன் திவ்யா அவங்க விவகாரம் இளவரசன் தண்டவாளத்தில் இருந்தது. அதன் அந்த சம்பவத்திற்கு பிறகு நீங்கள் பொதுவெளியில் வந்து பேசத் தொடங்கி ஆணவ படுகொலை தடுப்பதற்காக தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு நிறைய பேரணிகள், போராட்டங்கள் அப்படின்னு தோழரோட தொடர்ந்து பயணிச்சிங்க. உங்கள் அப்பா அம்மா மீதே வழக்கு தொடுத்தீங்க. அது இப்போ மேல்முறையில் இருக்குது இல்லையா? உங்கள் அப்பாவுக்கு கிடைத்த தண்டனை வந்து எனக்கு வந்து திருப்தி அளிக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இது இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிற முயற்சியில் இருக்கும்போது மீண்டும் நெல்லையில் கவின் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சூழல்ல நீங்க பேச தொடங்கியிருக்கிறீங்க. அவங்க சுபாஷினி அவங்களுக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறீங்க. இதுக்கு தீர்வு என்ன இருக்கும் அப்படின்னு பலரும் விவாதிச்சுட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா தொடர்ச்சியா நிறைய ஆணவ படுகொலைகள் என்னோட இன்சிடென்ட்டுக்கு பிறகுதான் நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அதற்கு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பொது சமூகத்தை பத்தி எந்த புரிதலுமே எனக்கு கிடையாது. எங்களோட இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஒவ்வொரு ஆணவ படுகொலையுமே நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். அப்ப கவனிக்கும் போதுதான் இவ்வளோ நடக்குதா, நம்மள மாதிரியே இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறதே எனக்கு தெரிய வந்தது. அதனாலதான் என்ன மாதிரி இன்னொருத்தவங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தனி சட்டம் வேணும் அப்படின்னு நான் தொடர்ந்து அதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு அதுக்கு என்னை நான் முழுசா ஒப்படைச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்காக நான் நிக்கிறேன். இனிமேலும் அதை நான் நிக் நிக்க போறேன். ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்றது தான் நம்ம நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இப்படி இப்படி ஒண்ணு இருந்தா இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் எல்லாரும் கேட்பாங்க. ஆஹ் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வந்துட்டா ஆஹ் ஆணவ படுகொலை எல்லாம் குறைஞ்சிருமா? ஆணவ படுகொலை வந்து இப்போ எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, ஆணவ படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு யார்கிட்டயாவது கணக்கு கேட்டா அது எதுல போய் சொல்லுவாங்க? இப்போ எங்களோட வழக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல நடந்தது. அப்படி நடந்த
இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கும்போதே அந்த சட்டம் சரியா இருக்கா, செயல்படுதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆணவ கொலைகளுக்கான தனிச்சட்டம் கொண்டு வந்தா அது எப்படி செயல்படும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை அதை எழுப்புறாங்க.
ஆமா, இது வந்து ஆணவ படுகொலை அப்படிங்கிறது ஒரு தனி குற்ற வகை.
ஆ.
ஏன்னா ஆஹ் எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா இந்த கொலையை பண் பண்றவங்க வந்து ஒரு ஆஹ் வேற யாரோ ஒரு நிலத்தகராறுனாலேயோ இல்ல வேற எந்த முன்பகை காரணமாவோ அது காரணமா பண்றது கிடையாது. இவங்க பெற்றோர்கள் ஒரு கூலிப்படை வச்சோ இல்ல பெற்றோர்களோ தன் குடும்பத்தாரோ தன்னோட சொந்த மகளையோ மகனையோ இல்ல மருமகனையோ தான் இங்க கொலை பண்றாங்க. அப்ப இது ஒரு தனி குற்ற வகை. இந்த தனி குற்ற வகைக்கு ஒரு தனி சட்டம் வேணும்னு கேக்குறோம்.
இப்ப சுபாஷினி அவங்க ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. அதுல கூட நிறைய விமர்சனங்களால் நிறைய வந்துருந்துச்சு. அ அவங்க வந்து அம்மா அப்பாவை காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு நீங்க ஒரு கடிதம் எழுதிருந்தீங்க, அவங்க வெளியே பொது வெளியில வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாரோ ஒரு இடத்துல ஒரு கட்டுப்பாட்டுல அவங்க இருப்பாங்க. ஒரு சாதிய குழுக்கள் வந்து அவங்கள அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க வச்சிருப்பாங்க. அங்க இருந்து வர்ற வீடியோவை நம்ம முழுசா உண்மையா நம்ம எடுத்துக்க முடியாது.
யாரோ பேச வச்சு கூட அதை செய்திருக்கலாம்.
ஆமா, மிரட்டி கூட அதை அவங்கள வாங்கியிருக்கலாம்.
ஆ.
ஆஹ் இல்ல நீ வந்து உங்க அம்மா அப்பா இருக்காங்க, உங்க அம்மா அப்பாவுக்காக நீ இதை பண்ணணும் அப்படின்னு என்ன வேணாலும் அவங்கள செஞ்சு இது பண்ணிருக்கலாம். அப்படி ஒரு சூழல்ல இருக்கிற பெண் கிட்ட இருந்து வர்ற வார்த்தைகளை ஒரு சூழல்ல இருந்து வர்றத நம்ம அதை கணக்கெடுத்து நம்மளோட கோரிக்கை கவினுக்கான நீதிக்காக, ஏன்னா மடைமாற்றமா அது இருந்துடக்கூடாது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இவ்வளவு நாள் அந்த பெண்ணோட வீடியோ, அந்த பெண் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாம இருந்தது. ஆஹ் இப்போ அவங்க அப்பாவை ஆஹ் கைது பண்ணிட்டு போன அடுத்த நாள், ஏன்னா அழுத்தம் வந்து அடுத்தது அவங்க அம்மாவுக்கா மாறுது, அவங்கள உடனே கைது பண்ணி ஆகணும்னு அந்த கோரிக்கையை விட்டுட்டு அடுத்தது எல்லாரும் இந்த வீடியோவை பத்தி தான் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நம்ம கோரிக்கைகள்ல வந்து அவங்க மடைமாற்றம் செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அந்த பெண்ணை வச்சு அதை நகர்த்திக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க காதலிக்கவே இல்லை அப்படிங்கிறத ஆஹ் காவல்ல இருந்து ஒரு செய்தி கசிய விட்டுருந்தாங்க, ஒரு செய்தியை வந்து பரவச்சு.
வாக்குமூலம்னு சொல்லி ஒரு ஒரு செய்தி பரவுச்சு. ஆ.
அப்போ இதெல்லாம் எதுக்கு செய்யறாங்க அப்படின்னு இருக்கு. ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் கொடுத்தா, ஒரு கேஸ் கொடுத்தா, ஃபைல் பண்ணா அதுல யார் அக்யூஸ்டா அவங்க கைது பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க அதை செய்யவே இல்லை, அதுக்கான சாட்சியே எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு இங்க வந்து நம்ம கிட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் தப்பு செய்யலைன்னா அவன் நீதிமன்றத்துல போய் நான் தப்பு செய்யலைன்னு நிறுவிட்டு வெளியில வந்துக்கிட்டோம். அதை ஏன் நீ இங்கேயே செய்யற? உனக்கு எப்படி தெரியும் அது? ஏன்னா அது விசாரணை மூலதானே அது நடக்கும். அந்த விசாரணை எப்படி நீ ரெண்டு நாள்ல மூணு நாள்ல நீ முடிச்சிட முடியுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது.
இப்ப நீங்க அ போராடிட்டே இருக்கீங்க. இப்ப பொது சமூகத்தோட பார்வை மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னும் அதிகமாகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ஆஹ் இந்த ஆணவ படுகொலைக்காக பொது சமூகத்துக்கிட்ட இருந்து ஒரு குரல் வந்திருக்குன்றத நான் பார்க்க முடியுது. ஆஹ் முன்னாடி எங்களோட விஷயங்கள்ல இருந்தப்பையும் சரி இப்பயும் சரி, ஆஹ் மக்கள் கிட்ட இருந்து ஒரு கோரிக்கையா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும், இது மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடக்க கூடாதுன்னு ஆஹ் சாதாரண மக்கள் கிட்ட இருந்து எழுந்து வர்ற குரலை என்னால பார்க்க முடியுது.
இல்ல ஓரளவுக்கு நகர்ந்திருக்கா அது?
முன்னாடி ஆமா ஆமா சாதி கூடாதுன்ற சிந்தனை எவ்வளவு வளருதோ அதே போல சாதி வேணுன்ற மன ஆஹ் இதுவும் இங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை தான் நம்ம சொல்லணும்.
வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு கேட்கிறேன். ஜாதி கூடாதுங்கிற சிந்தனை வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் இந்த மாதிரியான ஆணவ படுகொலை எல்லாம் நடக்குது அப்படின்னா அங்க வந்து அந்த தளர்வுகள் நடந்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு எதிரா ஒரு குழுக்கள், ஒரு சாதி சங்கங்கள் இங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கறதுதான் உண்மையா இருக்கு.
இப்போ சாதி சங்கங்கள் வந்து இப்ப ஒரு சாமானிய மனுஷங்கிட்டயே போய் சேர்றாங்க. அவங்க தான் அத வந்து ஊக்குவிக்கிறாங்கன்றத நம்ம சொல்ல முடியுமா?
ஆமா, எப்படி நான் சொல்றேன்னா, நாங்க ஒரு சாதி மறுப்பு திருமணம் திருப்பூர்ல பண்ணி வச்சோம்.
அ அது எந்த வகையில நீங்க பார்க்குறீங்க? அ.
அவங்க வந்து அந்த பொண்ணு வீட்டுல ஆஹ் அந்த பொண்ணை வந்து சிறைப்படுத்திட்டாங்க. சம்பந்தமே இல்லாம ஒரு சாதி சங்கம் அவங்க ஒரு முந்நூறு பேர் வந்து அந்த குடும்பத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்க வந்து உங்க பொ பொண்ணை வந்து ஆஹ் இது மாதிரி பண்ணக்கூடாது, பண்ணுனீங்கன்னா உங்க குடும்பத்தையே நாங்க அழிச்சிருவோம்னு குடும்பத்தையே மிரட்டுறாங்க. அதையும் மீறி அந்த பொண்ணு வந்து வெளியில வந்து திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த சங்கத்துக்கு அங்க என்ன வேலை?
பெற்றோர்களே தன்னோட பிள்ளைகளோட ஆசைக்காக திருமணம் பண்ணி வச்சிடலாம், ஏன்னா நம்ம புள்ள முக்கியம், அவங்களோட விருப்பம் முக்கியம் அப்படின்னு சில பெற்றோர்கள் செய்ய நினைச்சாலும் இந்த சாதி சங்கங்கள் என்ன பண்றாங்க, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்க குடும்பத்தையே நாங்க அழிச்சிருவோம்னு மிரட்டுறாங்க.
ஜாதி வெறியர்கள், ஜாதி சங்க தலைவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப நீங்க அந்த காலகட்டத்தில இருந்த மனநிலைக்கும், நான் எதிர்த்து போராடுவேன், பேசுவேன், யா இதுக்கு காரணமானவங்களுக்கு தண்டனை வாங்கி குடுத்து தீருவேன்ற ஒரு மனநிலையோட இருந்தீங்க. இப்போ அதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. அ இன்னைக்கு இன்றைய சூழல்ல உங்க மனநிலை எப்படி இருக்கு?
இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி, அஹ் இந்த களத்துல அஹ் என்னால எவ்வளவு முடியுமோ அதுக்கு என்ன அஹ் முழு உண்மையாவும் நேர்மையாவும் ஆஹ் என்னோட வாழ்நாள் முழுக்க இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு நான் நான் என்ன
இல்ல ஏன்னா, அது வந்து ரொம்ப சாதாரணமா சொல்லிட முடியாது. நீங்க நெறைய ஸ்ட்ரகிள்ஸ சமூகத்தில பார்த்துக்கிட்டே இருக்கணும்ல. அ அது அத எப்படி கடந்து வரீங்கன்னு சொல்றேன் நான்.
ஆஹ் முதல்ல இதுக்குள்ள வ- வரும்போது எல்லாமே ரொம்ப புதுசா இருந்தது. ஏன்னா ஒரு சாதாரண வீட்டில இருந்து ஆஹ் சத்தமாவே பேச தெரியாத ஒரு புள்ளையா, ஆஹ் சமூகத்தை பத்தி எந்த ஒரு புரிதலுமே இல்லாத ஒருத்தியா தான் நான் வந்தேன். அதற்கப்புறம் அஹ் இங்க வந்த சூழல், சமூகத்துல நடக்கிற இதை எல்லாத்தையும் உள்வாங்கும் போது ஆஹ் என் என்னோட வாழ்க்கை நான் இப்படிதான் இருக்கணும், நான் சமூகத்துக்கு என்ன நான் இப்படிதான் நான் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறத நான் ஆஹ் அதுக்குள்ள நான் முழுசா இதாயிட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அந்த லைஃப் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திருப்தியா இருக்கு?
திருப்தியா இருக்கே அப்படிலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு படுகொலை நடக்கும். இன்னொரு ஒரு பெண்ணுக்கு வந்து அஹ் மோசமான சூழல்கள் நடக்கும். நிறைய பெண் குழந்தைகளோட மீதான தாக்குதல்கள் நடக்கும். அது எல்லாமே என்னை பாதிக்குது. ஏன்னா அஹ் இதெல்லாம் தெரியாம ஒரு ஆளா நான் வெளியில இருந்திருந்தேன்னா, இந்த சமூகத்தினை பத்தின எந்த அக்கறையுமே இல்லாம இருந்தா வேணா நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் ரொம்ப நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போலாம். எனக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை அஹ் என்னால தேர்ந்தெடுத்துக்க முடியல.
அந்த பையன் வந்து லவ் பண்ணாலும், நம்ம வீட்டு பொண்ணுக்கு எங்க போச்சு புத்தி? இவ இல்ல ஒழுங்கா இருந்திருக்கணும் அப்படின்ற கேள்வி பெண்களை நோக்கி வருதுல்ல.
ஆமா, புத்தி நல்லா இருக்கிறதுனாலதான் அஹ் காதல் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காதல்ங்கிறது ஒரு இயற்கையா இயல்பா தோன்ற ஒரு விஷ- விஷயம். அத வந்து யாரு மேல வரணும், ஆஹ் யாரு மேல வரக்கூடாதுன்ற அந்த சாதிய கட்டமைப்ப பெண்கள் மேல திணிக்க முடியாது. அத பெண்கள் மேல திணிக்கிறதுனால அவங்க உ- உடலை வந்து குழந்தை பெத்து தரும் நிறுவனமா பாக்குறது மூலமா நடக்கிறது தான் இந்த ஆணவ படுகொலைகள் எல்லாமே. அப்போ ஒரு பெண்ணை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த சமூகமே இயங்குது அப்படிங்கிறது தான் இங்க உண்மையா இருக்கு. அப்போ நீ உ- உனக்கு வந்து நான் சின்ன வயசுல இருந்து இது எல்லாமே நான் பண்ணுவேன், நீ வந்து உன்னோட இணைய மட்டும் நீ தேர்ந்தெடுக்க கூடாது. ஏன்னா அதுக்கான இது எதுக்காக நான் உனக்கு தேவையானதெல்லாம்
இன்னும் சொல்லப்போனா, எங்க வீட்டு பொண்ண நீங்க கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குன்னா, உன்ன வெட்டுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னே பேசுறாங்களே மேடையில. அ.
திருமணங்கிறது எப்படி வந்து ஆண்கள் வந்து இங்க ஒரு உயிரினமோ அது மாதிரி பெண்கள் வந்து நாங்க ஒரு சக உயிர். எங்களுக்கான உரிமை தேர்வுன்னு இருக்கு. யாரை வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிற உரிமை சட்டத்திலேயே இருக்கு. அப்போ சட்டத்திலேயே இருக்கும்போது அதுக்கு எதிராக நிக்கிறவங்க தான் குற்றவாளியே தவிர இயல்பா இருக்கிற ஒண்ண நாங்க செய்யறவங்க நாங்க எப்படி குற்றவாளி ஆக முடியும்? ஆஹ் அந்த பெண்கள் வந்து ஏன் வந்து அந் இந்த மாதிரி பசங்களை காதலிக்கிறாங்கன்னு இருக்குல்ல, எந்த வீட்டுலயாவது நீங்க போய் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்ததெல்லாம் எந்த பெண்ணையுமே சமமா நடத்துனதே கிடையாது. ஈக்குவலா உட்கார வச்சு பேசினது கிடையாது. அவங்க கிட்ட ஒரு தோழி போல ஒரு ஃப்ரெண்டு போல நடந்துகிட்டது கிடையாது பெண்கள் கிட்ட.
நீங்க சொல்றது வந்து இடைநிலை சாதியில சொல்றீங்க.
ஆமா, இடைநிலை சாதியில தான் சொல்றேன்.
இல்ல பொதுவா இப்ப தலித் சமூகங்கள்ல கூட பெண்கள்னா கொஞ்சம் அடுத்த கட்டமா தானே பார்க்கிற பார்வை சமூகத்துல இருக்குல்ல. அ.
அடுத்த கட்டமா பாக்குற பார்வை இருக்கு. ஆனா அங்க வந்து ஒரு அவங்கனால ரொம்ப எளிமையா வந்து எல்லாத்தையும் செஞ்சிட முடியும். அவங்க வந்து உழை ஆமா அவங்க நான் வந்து சங்கர் வீட்டுல இருந்தப்போ ஆஹ் எனக்கு அவ்வளவு சுதந்திரமா இருந்த உணர்வு இருந்தது.
தங்களுடைய எமோஷன்ஸ வெளிப்படுத்த முடியும். ஆ.
ஆனா அதுவே என் குடும்பத்துல வரும்போது எனக்கு தோன்றதையோ எனக்கு இது பண்றதையோ எதையுமே என்னால செய்ய முடியல.
வள்ளி கும்மியில் அப்பல்லாம் வந்து சத்தியம் வாங்குறாங்க. காதல பத்தின புரிதல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்கள பொறுத்த அளவுக்கு சாதிக்கு தடையா காதல் இருக்கு. சோ அப்போ அந்த காதலை வந்து கட்டுப்படுத்துவதற்கான அந்த பெண்கள் கிட்ட அந்த உணர்வே தோன்றாமல இருக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாங்க. அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டா அந்த பொண்ணுக்கு அது வந் வந்துடாது அப்படின்ற ஒரு மாயைய அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. நீங்க அஹ் போய் கோவையில போய் பாத்தீங்கன்னா அஹ் பெண்கள் வந்து காதலிக்காமலே இருந்துருவாங்களா? அதை வந்து இந்த சத்தியம் வாங்குறது மூலம் அவங்க கட்டுப்படுத்திட முடியுமா? முடியாது. அத வந்து அவங்க சும்மா வந்து ஆஹ் அப்படி செஞ்சு ஒண்ணு ரெண்டு மூணு பேரை வேணா மூல செலவை செஞ்சு வச்சுக்கலாமே தவிர, இல்ல அவங்க சாதி அரசியலுக்காக பயன்படுத்திக்கலாமே தவிர ஆஹ் நடப்புல அது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
நீங்க கவின் அ அவங்க அம்மாவ சந்திச்சீங்க. அவங்க வீட்டுக்கு போயிருந்தீங்க.
சாதாரணம் கிடையாது. ஒரு அஹ் சாதாரணமா இறந்து போறவங்களுக்கே நம்ம மனதளவுல வந்து ரொம்ப மோசமா, நம்ம உளவியலா ரொம்ப மோசமாயிடுவோம். ஆனா இந்த மாதிரியான ஒரு ஆணவ படுகொலை நடக்கும்போது நம்ம பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சான்றதுக்காக இவனை வந்து இப்படி ஆஹ் நமக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய கனவுகளோட இருந்திருப்பாங்க, அந்த பையனுமே நிறைய கனவுகளோட இருந்திருப்பாரு. அப்போ அது எல்லாத்தையுமே சிதைச்சிட்டாங்க அப்படின்னு ரொம்ப மோசமான சூழலா இருந்தது. என்னால ஆஹ் எனக்கு ஒவ்வொரு ஆணவ படுகொலை நடக்கும் போதும் எனக்கு மீண்டும் மீண்டும் அது பாதிப்பு எனக்குள்ளாகிட்டே இருக்கும். அப்போ அவங்க வந்து அதுல இருந்து வெளியில வரணும். வெளியில வர்றது வந்து சாதாரணமா வெளியில வந்துட முடியாது. அப்போ அவங்களுக்கு நம்ம உறுதுணையா நிக்கணும் அப்படிங்கிற இது இருந்தது. வழக்குக்கு அவங்கள தயார்படுத்திக்கணும். ஆஹ் ஏன்னா எந்த மாதிரி வேணாலும் ஆஹ் அரசு இதை கொண்டு போகும். இந்த வழக்கை இல்லாம ஆக்குறதுக்கு, இல்ல வேற தேவையில்லாததை சோடிக்கிறதுக்கு அப்படியெல்லாம் செய்வாங்க. அப்போ அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதே போல ஒரு இறந்தவரோட உடலை வச்சு போராடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த உடலை வச்சு அவங்க ஆறு நாள் போராடிதான் அந்த பையனுக்கான நீதியே பெற, ஏன்னா இறந்து போனா அவங்க முகத்தை பார்த்த அளவாவது செய்யணும். அந்த இது கூட இந்த சமூகத்துல வந்து விட்டு வைக்கிறது இல்லை. ஏன்னா அதை வச்சு போராடிதான் இங்க நீதியே வாங்க வேண்டியதா இருக்கு.
சட்டம் கொண்டு வரணும், சட்டத்தின்படி இது சரி செய்யணும் அப்படின்றது ஒரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஜாதி வெறியோடு நடந்துக்கிற, ஜாதி வெறி சிந்தனை இருக்கிறவங்களுக்கு, அது வெறின்னு இல்லாம ஜாதி உணர்வோடு நடந்துக்கிறவங்க இருக்காங்க இல்லையா?
அத உணர்வுன்னுலாம் சொல்ல முடியாது.
அவங்க அவங்க
எப்படி அதை வந்து உணர்வுன்னு சொல்ல முடியும்?
ஆ சரி. அந்த ஜாதி வெறியோடு நடந்துக்கிறவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க? புரிய வைக்க முடியும்னு நம்புறீங்களா?
அது வந்து காலப்போக்கால தான் அதை செய்ய முடியும். இப்ப நிறைய வளர்ந்தவங்களுக்கு, ஐ மீன் பெரியவங்களா இருக்கவங்களுக்கு அது நிறைய ஊறி போய் இருக்கு. அடுத்த ஜென்ரேஷன்லயாவது அதற்கான வேலைகளை நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க வளரும் போது இல்ல இது வந்து சாதி பார்க்கறது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஆஹ் ஏன்னா இங்க ரொம்ப ஈஸியா சோபிஸ்டிகேட்டடா வாழ்றதுக்கு இந்த சாதி இருக்கு. அதை வச்சுக்கிறது, ஏன்னா ஆஹ் ஒரு வேலைக்கு போகணும்னா, தன்னோட ஒரு தொழில உயர்ந்து நிக்கணும்னா அவன் அதுக்கு உழைக்கணும், வேலை செய்யணும். அப்பதான் அவனுக்கு ஒரு இடத்துல இடம் கிடைக்கும். ஆனா இங்க சாதி அப்படி கிடையாது. அவனுக்கு ரொம்ப அந்த சாதியினால அவனுக்கு அந்த பெருமை கிடைச்சிருது. அதனால அவங்க வந்து அதை ரொம்ப இதா ஈஸியா ஃபாலோ பண்ணிட்டு அதனால நமக்கு நிறைய ஆஹ் இதெல்லாம் கூட கிடைக்குது அப்படின்னு அதை ரொம்ப வச்சுக்கிறாங்க. அப்ப அது எல்லாமே ரொம்ப தப்பு அப்படின்னு சின்னதுல இருந்தே நிறைய கல்வி கூடங்கள்லையும் நிறைய ஆஹ் மக்கள் இயக்கமாவும் மக்கள் பரப்புரையாவும் அதை நம்ம கொண்டு போக வேண்டிய சூழல் இருக்கு.
இன்னைக்கு கூட நீங்க கல்லூரி மாணவர்கள சந்திச்சீங்க இல்லையா? அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமா. ஆஹ் இன்னைக்கு வந்து கல்லூரி மாணவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆஹ் ஆனா ஏன்னா கவினோட இஷ்யூ பேஸ் பண்ணி நடக்கிற ஒரு இதா இருந்தது. அப்போ எனக்கு அது ரொம்ப ஆறுதலா இருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சென்னை மாதிரியான ஒரு சிட்டில இந்த விஷயத்துக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் வரைக்கும் அந்த இடத்துல திரண்டு ஆஹ் இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க முன் வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்போ இந்த இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை கவனிக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் குறை மட்டும்தான் நம்ம அவங்கள சொல்லிட்டு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் ஃபோன் பாக்குறாங்க, எந்த இதுவுமே அவங்களுக்கு தெரியறது இல்லைன்னு, இல் பொறுப்புணர்வு அக்கறை இல்லைன்னு.
பொறுப்புணர்வு இல்ல, சமூக அக்கறை இல்ல. அ.
ஆனா அதையும் மீறி சிலர் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இத வழிகாட்டுதலை இந்த சமூகம் தந்துதா.
நீங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க. அதாவது உங்க விஷயம் நடக்கும்போதோ, இல்ல இளவரசன் திவ்யா அந்த மாரியான காலகட்டங்கள்ல, அரசு வந்து இத எந்த அளவுக்கு செவி சாய்ப்பாங்கன்னு தெரியாது. ஆனா இப்பவும் கூட ஒரு ஒரு மெத்தன போக்கு இருந்தாலுமே கூட, அ கனிமொழி போயிருக்கிறாங்க, நேரு போயிருக்கிறாரு. இப்ப முதலமைச்சர் அவங்க பெற்றோருக்கு அ ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அது தாமதமா சொல்லியிருக்காருன்ற விமர்சனங்கள் இருந்தாலும், அ அந்த அந்த அரசுடைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்த மாதிரியான நடந்திருக்கிறத நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆணவ படுகொலை நடந்த எந்த வீட்டுக்குமே இவங்கள முற்போக்கு இயக்கங்கள்ல இருக்கிற தோழர்களை தவிர வேற யாருமே அங்க போனது கிடையாது. இன்க்ளூடிங் அந்த மாவட்ட கலெக்டர் கூட போனது கிடையாது. ஏன்னா நான் தொடர்ச்சியா இந்த பத்து ஆண்டுகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு அதுவும் அவங்களா யாரும் வரல, மக்கள் போராட்டம் மூலமா தான் அவங்க அந்த இடத்துல வர வைக்கப்பட்டாங்க. ஏன்னா அது கூட முன்னாடி எல்லாம் நடந்தது இல்லை. அந்த விஷயத்துல இது அவங்கள பாராட்டலாம். ஆனா அதே போல முதல்வர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு சொல்லியிருந்தார். அது எப்போன்னா எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ. ஆனா இப்போ அவர் ஆஹ் முதல்வர் ஆன பிறகு இது போன்ற கொலைகளுக்கு அப்படின்னு சொன்னார். அப்ப ஆணவ படுகொலைன்ற வார்த்தையை கூட அவர்னால சொல்ல முடியல. இப்ப இது போன்ற படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை, எஸ்சி எஸ்டி ஆக்டே போதுமானது அப்படின்னு சொல்றாரு. அப்ப எது உங்களை தடுக்குது?
அது ஏன்னு நினைக்கிறீங்க? ம்.
ஓட்டரசியல் தான் காரணம்.
ம்.
இப்ப இயக்கங்கள் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டரசியல் முக்கியம் இல்லை, மக்கள் தான் முக்கியம். அப்ப அவங்க ஓட்டுக்காக, சாதி ஓட்டுக்காக தலித் மக்களையோ இல்ல இது மாதிரியான ஆணவ படுகொலைகளையோ தடுக்கிறது அவங்களுக்கு முக்கியமா இல்ல அப்படிங்கிறதா இதா இருக்கு.
உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாரி நெறைய ஸ்ட்ரகிள்ஸ நீங்க கடந்து வந்திருப்பீங்க. இப்போ உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு?
நான் வந்து சுயமா தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி அரசு அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அங்க வேலை செய்யும் போது அஹ் என்னால தொடர்ச்சியா சாதி ஒழிப்புக்காக என்னால எந்த பங்களிப்பும் செய்ய முடியல. அப்போ எனக்குள்ள நிறைய கேள்விகள் எழுந்தது. ஆஹ் என்னோட வாழ்க்கை இதுதானா அப்படின்னு, இப்படி இருந்தா என்னால நிம்மதியா இருந்துட முடியுமான்னு. என்னால அது நிம்மதியா இருக்க முடியல. அதனால அந்த வேலையை நான் வேணான்னு எழுதி கொடுத்துட்டு நான் தொழில் செஞ்சுட்டு என்னோட சமூக வேலையா நான் எதை என்றனோ அதற்கான என் என்னோட முழு இதையும் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் கேட்கிறேன்னா, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, திவ்யாவுக்கு என்ன மனநிலை இருக்குன்னு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க அ இன்னும் பொதுவெளிக்கு வரல, பேசல அப்படின்றது. அதுக்கா அதுக்காக கேட்கிறேன் நான்.
திவ்யாவை நான் சந்திக்கும் போது நான் சந்திச்சிருந்தேன். அப்போ அவங்களோட உளவியல், நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு அதுக்கு பிறகுமே என் கூட சில வருடங்கள் அவங்க தொடர்புல இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது உன்னால வந்து இதெல்லாம் பேசிட முடியுது, நீ வந்து உன் கேஸுக்காக இப்படி எல்லாம் நின்னுட முடியுது, ஆ ஆனா நீ நின்னாலும் உன்னை இப்படியெல்லாம் பேசுறாங்க பாத்தியா? அப்படின்னு அவங்க என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அ- அவங்க பேசுறதுக்காகலாம் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா அவங்கள அவங்கள வந்து என்னால முழுசா உள்வாங்கிக்க முடிஞ்சது. ஏன்னா எனக்கு வந்து இப்ப வரைக்கும் அ எந்த குற்ற உணர்வும் கிடையாது. நான் தப்பு செஞ்சுட்டேன்னு நான் நினைக்கவே இல்ல. அ காதல் செஞ்சது தப்புனோ, இல்ல இப்ப வரைக்கும் நான் நின்னுட்டு இருக்கிறது தப்புனோ, அ எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது.
திவ்யாவால அவங்க நினைக்கிறத பேச முடியலன்னு ஃபீல் பண்றீங்க.
அ- அவங்களுக்கே ஆமா, அவங்களுக்கே அந்த இது இருக்கு.
அப்படி எடுத்துக்கலாமா? ஆ.
அ அப்படியே பேசினாலும் இந்த சமூகம் என்ன சொல்லும்? அ நீ சரியானதா செஞ்சாலுமே உன்னை வந்து குறைதான் சொல்லுவாங்க. அதுக்கு செய்யாம இருந்துட்டே குறை சொல் குறை பேசிட்டு போய்க்கட்டும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் அரசியல் தெரியும், சமூகம் தெரியும். நான் இந்த வட்டங்களுக்குள்ள வந்ததுனால எனக்கு அதை என்ன என்ன எனக்கு உள்வாங்கிக்க முடியுது. அவங்க ஆஹ் சாதி வெறியர்கள் பேசுறதெல்லாம் என்னால பெருசா எடுத்துக்க முடியல. ஆனா அவங்க அப்படி இல்ல இல்ல.
ம். அதுவும் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இருக்கிறதுனால ரொம்ப கமெண்ட்ஸ் அதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க கண்டுக்கிறது இல்ல.
கண்டுக்கிறது இல்ல.
நன்றி தோழர். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.